இந்த கலியுகத்துல கடவுள் இருக்காரா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கான பதிவு. திருச்செந்தூர்ல சூரசம்ஹாரம் நடக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். சூரசம்ஹாரத்துக்கு முந்தின நாள் முருகன் சிக்கல் அப்படிங்கிற ஊர்ல போய் வேல் நெடுங்கண்ணி அம்மன் கிட்ட வேல் வாங்குவாரு. சிக்கலில் வேல் வாங்கி செந்தூரில் சம்ஹாரம் அப்படிங்கிறது மரபு. அம்மன் கிட்ட இருந்து முருகன் அந்த வேலை வாங்கினதும் அவரோட செப்பு திருமேனி அப்படியே வேர்க்குங்க. அது வரைக்கும் உக்கிரமா இல்லாம சாந்தமா இருக்கக்கூடிய முருகன் வேல் கையில வந்ததும் அப்படியே உக்கிரமாயிடுவாரு. அவர் மூலவர் கூட கிடையாது. மூலவர்னாலும் மந்திரம் சொல்லியிருப்பாங்க, தகடு வச்சிருப்பாங்க, பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. இது எதுவுமே இல்லை. செப்பு திருமேனியில அப்படி ஒரு வேர்வை ஆண்டுதோறும் வேர்க்குது. அப்படியே அவரை கொண்டு போய் வசந்த மண்டபத்துல உட்கார வைப்பாங்க பாருங்க. அந்த இடத்துல சுத்தி டைல்ஸ் ஒட்டி இருக்கும். அந்த டைல்ஸ் ஃபுல்லா வேர்வை வழிஞ்சு ஓடும்போது தான் தெரியும் முருகன் எவ்வளவு உக்கிரமா இருக்காரு அப்படிங்கிறதும், கலியுகத்துல முருகன் இருக்கிறாரு அப்படிங்கிறதும். முருகனோட உடம்புல இப்ப வரைக்கும் அந்த சூடு இருக்குதுன்னா எப்பேற்பட்ட கலியுக தெய்வமா முருகன் இருக்காரு அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது இப்ப வரைக்கும் வருஷம் வருஷம் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு அப்படிங்கிறத மட்டும் மறந்துடாதீங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா.